Welcome back to Zana சமையல். இன்றைக்கி மட்டன் பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு மட்டன் வாங்குறதுக்காண்டி தான் நானும் தம்பியும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக காலையிலேருந்தே மழை தான். இவ்வளோ நாளாக கொளுத்தின கத்திரி வெயிலுக்கு இந்த மழை கொஞ்சம் இதமாக தான் இருந்துச்சு. தம்பி ஒன்றரை கிலோ மட்டன் வாங்கியிருந்தான். இன்றைக்கி சென்னையிலேருந்து அக்கா வேறு வர்றதுனால நான் தால்ச்சாவுக்கு வந்துட்டு தனியாக எலும்பு வாங்கலை. ஏன்னா இது ஒன்றரை கிலோ மட்டன்னால் இதில் இருக்கிற எலும்புகளையே எடுத்து நம்ம தால்ச்சாவுக்கு தனியாக செஞ்சுக்கலாம். சென்னை பிரியாணி வந்துட்டு அவங்களாம் தால்ச்சா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து தயிர் வெங்காயம், கத்திரிக்காய் பச்சடி இந்த மாதிரி தான் அவங்க பண்ணுவாங்க. நம்ம கொஞ்சமாக தால்ச்சா ஊற்றினா தான் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் பூராமே தால்ச்சா கண்டிப்பாக பிரியாணிக்கு நம்ம இது பண்ணுவோம். அதுவும் நம்ம ஊ நம்ம ராம்நாட்டில் இருக்கிற பனைக்குளம் தால்ச்சா வந்து ரொம்பவே ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி காலையில் வந்து டிஃபனுக்கு பூரியும் குருமா, உருளைக்கிழங்கு குருமா தான் செஞ்சுருந்தோம். ஃபஸ்ட்டு சிக்கன் குருமா மாதிரி செய்யலாம் அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா மத்தியானம் வந்து நம்ம சிக்கன் மட்டன் எடுக்கிறோம் இல்லையா, ஸோ உருளைக்கிழங்கு குருமாவே செஞ்சிடலான்னு இதே பண்ணியாச்சு. டிஃபன் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. நான் இந்த பக்கம் லஞ்சுக்கு தேவையானதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம எல்லா வெஜிடபிள்ஸையுமே கழுவிடலாம். கழுவி வச்சிட்டோம்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா டக்கு டக்குன்னு நறுக்கிறதுக்கு இதாக இருக்கும். ஒன்று ஒன்றா இவள்கிட்ட போய் அதை எடுத்து தான், தண்ணி எடுத்து தான், கோப்பை எடுத்து தான் நம்ம உட்காந்துட்டு வேலை ஏவுனோம்னா நம்ம பசங்க ஒன்றுனா ரெண்டாக தான் பண்ணுங்க. கத்தணும், பத்து தடவை கத்தணும். அதுக்கு நம்மளே அந்த வேலையை பார்த்துடலாம். நம்மளோட கிச்சன் வந்து கொஞ்சம் மீடியமான கிச்சன் தான், ரொம்ப பெருசுலாம் கிடையாது. ஸோ நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அடுத்த வேலைகள் நம்ம பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இடையில வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போதே காலை டிஃபன் ரெண்டு போட்டுருவோம். ஏன்னா நம்ம ரொம்ப நேரம் நான் என்னால் பசி தாங்க முடியாது. இப்போ நான் தால்ச்சாவுக்கு கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அது கூட அந்த எடுத்த எலும்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு, ஒரு தக்காளி போட்டு இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ எலும்பு பருப்பு நல்லா வேகட்டும் குக்கரில். நம்ம அதுக்குள்ளே நம்ம தேவையான காய்கறிகளை கட் பண்ணிடலாம். நம்ம கெஸ்ட் என்னோடய பசங்க சரியான பிரியாணி லவர்ஸ். பிரியாணி வாரத்தில் ஏழு நாள் செஞ்சாலும் சரி அலுப்பே படாமல் சாப்பிடுவாங்க.
மற்ற குழம்புகள் வந்து வைக்கிறதுக்கு தான் ஒரு வேளை வந்துட்டு குழம்பு வைக்கணும், காய் வைக்கணும், கூட்டு வைக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பிரியாணிங்கிறது ஒரே டிஷ்ஷாக போயிடும். பிரியாணியா தயிர் வெங்காயம், அப்படியே தால்ச்சா சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டோம்னா அன்றைக்கின்னு தால்ச்சா வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் எனக்குமே அது ஈஸியான வேலையாக போச்சு. இப்போ நம்ம தால்ச்சா செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது எல்லாத்தையும் பட்டை கிராம்பு போட்டு எண்ணெயிலே வதக்கிக்கலாம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமா கொஞ்சம் பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க எல்லா காய்கறிகளையும் நம்ம அது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு வெந்த அந்த எலும்பையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வைக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கறி மசாலா தூள். இந்த கறி மசாலா தூள் எப்படி அரைக்கிறேங்கிற ரெசிபியை நான் இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா கடைசியாக நம்ம கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றினா போதும், சூப்பரான தால்ச்சா ரெடி. அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிறதுக்கு எல்லா சிக்கனையும் நம்ம கழுவி அதுக்கேற்ற மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பவுட்ரு அப்புறம் லெமன் எல்லாம் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அது ஒரு அரை மணி நேரம். எலுமிச்சை ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக கேசரி பொடி போடாதீங்க, ரெண்டுமே சரியான கெமிக்கல் ரியாக்ஷனை உருவாக்கிரும். இன்னொரு பக்கம் மட்டனும் அது கூட மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். எங்கே எப்படி தான் ஒளிஞ்சிருப்பானே தெரியாது. நான்வெஜ் வாடை வந்துட்டால் போதும், இல்லை மீன்கார வாசலில் வந்துட்டால் போதும், எகிரி குதிச்சு ஓடியாந்துருவான், இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு. ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அரை மணி நேரத்துலேயே அக்கா சூப்பராக பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க. சரி நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். அப்போ தான் நான் ஓப்பன் பண்ணி ஒரு கரண்டி தான் அள்ளுனேன். எங்கிட்டிருந்து ரெண்டு மூணு கை என்னோட சேர்ந்தே வந்துச்சு. வேலை பார்க்க கூப்பிட்ற வசையெல்லாம் யாருக்குமே காதில் கேட்காது. ஆனால் நான் பிரியாணி சட்டியை திறந்தா மட்டும் எல்லாருக்கும் காதில் விழுந்துடுது. லைட்டாக மழை பெஞ்சோடனே எங்கிட்டிருந்து வந்துச்சுன்னு தெரியல, ரெண்டு மைல் அழகாக அந்த மொட்டை மாடியில் நின்றுச்சு. அதை ஜூம் பண்ணி தான் நான் எடுத்தேன். ஈவினிங் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி கொலக்கட்டை செஞ்சுருந்தேன். எனக்கு கொலக்கட்டைனா ரொம்ப விருப்பம். அம்மா கிட்ட நான் செய்ய சொல்லிகிட்டே இருந்தேன். சேப்பு தான் கொஞ்சம் வேறு வேறு மாதிரி போயிடுச்சு. ஏன்னா அது இடியப்பத்தை குழச்ச மாவில் மிச்சத்தை எடுத்து வச்சிருந்ததுனால வேஸ்ட்டாக போயிருமேன்னு சொல்லிட்டு அது கூட கொஞ்சம் வறுத்த பாசிப்பருப்பும் தேங்காயும் அது கூட கொஞ்சம் வெல்லமும் சேர்த்து ஈவினிங் டயத்துக்கு ஸ்நாக்ஸாக அதை செஞ்சாச்சு. ஆயில் பொருட்களை ஸ்நாக்ஸாக கொடுக்குறத விட இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே ஹெல்த்தியாக. அப்போல்லாம் எங்களுக்கு இதுதான் ஸ்நாக்ஸ்ன்னு அப்போ உள்ள ஸ்நாக்ஸ்களே இப்போ பெரும்பாலும் கிடையாது. அந்த கிராமங்களில் மட்டும் இன்னும் அது ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. மற்றபடி இப்போ சிட்டிலெல்லாம் பார்த்தா டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. கடைக்கு போய் நம்ம இதாக வாங்கி சாப்பிட்றது தான் ஸ்நாக்ஸ்ன்னு நினச்சிட்ருக்காங்க. முதல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும், எது ஹெல்த்தியான பொருள் எது அன்ஹெல்த்தியான பொருள்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட ஜெனரேஷன் வந்துட்டு அதையே அப்படியே ஃபாலோ பண்ணி வருது. இந்த காலகட்டத்தில் நம்ம மாற்றணும்னு நினச்சோன்னா முதல்ல உணவு பழக்க வழக்கத்தை தான் பிள்ளைங்கிட்டேருந்து மாற்றணும். ஓகே, இன்றைக்கி விளாக் இதோட முடிஞ்சுச்சு. இன்ஷால்லா நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். டாடா, பாய்.